அன்பான விருச்சகராசி நேயர்களே, நீங்க நீர் ராசிக்காரங்க அப்படிங்கிறதால பழகிறதுக்கு ரொம்பவே மென்மையானவங்களா இருப்பீங்க. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயா இருக்கிறதால வீரம், தைரியம், துணிச்சல் எல்லாம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக எப்பேற்பட்ட காரியங்களையும் சாதிச்சிருவீங்க. உணர்ச்சி பூர்வமாக நடந்துப்பீங்க. செவ்வாயின் ஆதிக்கத்தின் காரணமா உங்களுடைய உடல் நலன் மேல அதிகமான அக்கறை கொண்டவங்களா இருப்பீங்க. ரொம்பவே ஒழுக்கமானவங்களா இருப்பீங்க. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படின்னு பிரிச்சு பார்க்க தெரியல அப்படின்னாலும் நான் எப்பவுமே நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பீங்க. தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய லட்சியத்தை கொண்டவங்களா இருப்பீங்க. சவால்களை விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. நேர்மையா நடப்பீங்க. கடின உழைப்பு, மன உறுதியோட உயர்ந்த நிலையை அடைய போராடுவீங்க. மனதளவில் ரொம்பவே வலிமையானவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அதையெல்லாம் தனக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் உங்ககிட்ட இயல்பாவே இருக்கும். ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா, அநீதி நடக்குதுன்னா இவங்களுக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும். தவற தட்டி கேட்பாங்க. சத்தியத்துக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நடப்பாங்க. தர்மத்துக்கு தலை வணங்குவாங்க. தனக்கு பிடிச்சவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு தயங்க மாட்டாங்க. காதல்ல பார்த்தீங்கன்னா உறுதியா இருப்பாங்க. குடும்பத்து மேல ரொம்பவே பாசம் கொண்டவங்களா இருப்பாங்க. தனக்கு பிடிச்சவங்கள்ட்டையும் நண்பர்கள்கிட்டையும் அதிகமான அக்கறையும் உரிமையும் எடுத்துப்பாங்க. தன்னுடைய தேவைகளுக்காக எப்பவுமே மற்றவங்களை பயன்படுத்திக்க மாட்டாங்க. இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இப்படி சிறப்பான குணங்கள் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக நீங்க கனவு கண்டிருந்த வாழ்க்கை உங்களுக்கு பலிக்க போகுது. குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மற்றவர்கள் மனதுல என்ன இருக்குது அப்படின்னு ஈஸியா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி நீங்க செயல்படுவீங்க. இது வரைக்கும் நிறைய கடன்ல தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு கடனுக்கு வட்டி கட்ட இன்னொரு கடனை வாங்கி இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய யோகம் இனி வரக்கூடிய காலங்கள்ல வரப்போகுது. பிரிந்த காதலர்கள் எல்லாமே மீண்டும் சேருவாங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலைகள் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாமே வாங்குவீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் திருமணம், எதிர்பாராத குழந்தை பாக்கியம் எல்லாமே ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு குடும்பம் மற்றும் பெரியவர்களிடத்துல ஆலோசனை கேட்டுட்டு ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்களாகவே தனிச்சு எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வரும். அப்படிங்கிறதுனால கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல தன்னுடைய வாழ்க்கை துணை முழுசா புரிஞ்சுக்காம உடல் அளவுலையும் மனதளவிலையும் ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்து நிம்மதி இல்லாம ஒரு வாழ்க்கையை ஏனோ தானோ அப்படின்னு வாழ்ந்துட்டு வர்ற மாதிரி இருந்திருக்கும். மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை முறை மாறும். மனதில் இருந்த மன அழுத்தங்கள் எல்லாமே குறையும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. வேண்டுமென்றே உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்து வந்த குடும்ப உறவுகள் தன்னுடைய செயலுக்கு வருத்தம் தெரிவித்து உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் சில உறவுகளை விட்டு நீங்க பிரிஞ்சிருப்பீங்க.
இதற்கு பிறகு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில யாரும் குறுக்கீடு செய்ய மாட்டாங்க. சில உறவுகளை கையாளும் போது உங்களுக்கு மன உறுதி அதிகமாக வேணும். எல்லா இடத்துலையும் எல்லாரையும் அனுசரித்து போகணும் அப்படிங்கிற குணம் உங்களுக்கு இயல்பாகவே இருந்தாலும் சில இடங்கள்ல அவங்க செய்யக்கூடிய தவறுகளை கண்டிக்கிறதுக்கும் அவங்களாகவே அதை திருத்திக்கிறதுக்கும் நீங்க ஒரு காரணமா இனி இருக்க போறீங்க. உங்களுடைய மன வலிமையை அதிகரிக்க வெள்ளிக்கிழமைகள்ல துர்க்கை அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சிறந்து விளங்குவாங்க. தானாகவே கத்துக்கிறக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கும். அரசு வேலைகளுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடத்துல நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும். புதிய வாகனங்கள், வீடு மற்றும் சொத்துக்களை எல்லாமே வாங்குவீங்க. வயோதிகத்துல தன்னுடைய குழந்தைகளோட சண்டை போட்டுக்கிட்டு மன கஷ்டத்திலையும் பிரச்சனைகளையும் உண்டாக்கிட்டு இருந்தவங்க தன்னுடைய தவறுகளை உணர்ந்து குடும்பத்தோடு ஒன்னா சேருவாங்க. அவர்களுடைய இறுதி காலம் நிம்மதியாக இருக்கும். பேர குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். நீண்ட காலம் பிரிஞ்சிருந்த குடும்ப உறவுகள் எல்லாமே சேருவாங்க. தவறான நண்பர்களின் சேர்க்கை மற்றும் பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். விளையாட்டுக்கு கூட தப்பான விஷயங்களை நீங்க செய்ய விரும்ப மாட்டீங்க. மது மற்றும் போதை பழக்கங்கள்ல இருந்தா கூட அந்த பழக்கத்திலிருந்து மீண்டு வருவீங்க. ஆரோக்கியத்தில் இருந்த நீண்ட கால பிரச்சனைகள் தீர்வதற்கு சரியான சிகிச்சை முறைகளையும் மருந்துகளையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சில மாதங்கள்லேயே உங்களுடைய உடல்நிலை சீராகும். கணவன் மனைவி நீண்ட காலம் பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரிஞ்சிருப்பீங்க, பிரிவினுடைய வலியை உணர்ந்திருப்பீங்க. உங்களோட மனசு ஓரளவுக்கு பக்குவப்பட்டிருக்கும். உங்க வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் சரியாக இருந்துச்சுன்னா சேர்ந்து வாழ்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் நீங்க எடுக்கலாம். அதுவெல்லாம் உங்களுக்கு நல்ல முடிவுகளை கொடுக்கும். குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களுடைய முயற்சியால உங்களுக்கு புதிய வாழ்க்கை கிடைக்கும். நமக்கு இருக்கிற இந்த வாழ்க்கையை நம்ம சிறப்பாக வாழணும் அப்படின்னா நம்ம விட்டு கொடுத்தாதான் நமக்கு மற்றவங்க விட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்க எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். தேவையான இடங்கள்ல அன்பு காட்டுங்க. அவசியமான இடங்கள்ல கண்டிப்பாகவும் நீங்க நடந்துக்கணும். இதுவெல்லாம் மற்றவங்களுடைய வாழ்க்கையில நடக்கும், எனக்கு நடக்குமா, இதுவரைக்கும் நான் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சு வந்திருக்கிறேன், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு என்னைக்கும் இந்த வாழ்க்கையை வெறுக்காதீங்க, சந்தேகமும் படாதீங்க. இந்த வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி செய்யறவங்க தோத்தாலும் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எந்தவித முயற்சியும் செய்யாதவங்க தான் தன்னுடைய ஜாதகம் சரியில்லை, தன்னுடைய தலைவிதி இப்படிதான், தனக்கு நல்லதே நடக்காது, மற்றவங்களுக்கு மட்டும்தான் இது நடக்கும், நான் ராசி இல்லாதவன் அப்படின்னு தனக்கு தானே ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி வயசையும் காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கிட்டு இருக்கீங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன மாற்றங்கள் மிகப்பெரிய சந்தோஷத்தை எதிர்காலத்துல கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கணும். எல்லா இடத்துலையும் எல்லாரையும் மாத்தணும் அப்படிங்கிற மனநிலை இல்லாம எது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையோ அதை நீங்கள் மாற்றிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். உங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கை நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் தான் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் எல்லாரையும் அனுசரித்து போவீங்க. குழந்தைகளிடத்துல தேவையான இடத்துல கண்டிப்பாக கொடுக்கணும். அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் மற்றும் நண்பர்களின் சேர்க்கையை கவனிக்கிறது மூலமாக இதுக்கு முன்பு அவங்க சின்ன சின்ன தவறுகள் செஞ்சாலும் அதையெல்லாம் மாற்றிக்கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணையோட புரிதல் மற்றும் அன்பு அதிகரிக்கும். குடும்ப தலைவிகள் எல்லாரும் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். இதுவரைக்கும் வீட்டில் சுபகாரியம் நடப்பதற்கான தடைகள் எல்லாமே இருந்திருக்கும். இதற்கு பிறகு உங்களுடைய வாரிசுகளுக்கு சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். புதிய தொழில்நுட்பங்களை எல்லாம் கற்றுக்குவீங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். கல்விக்காக எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே கைகூடும். தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைவாங்க. விளையாட்டு போட்டிகளில் பரிசுகள் கிடைக்கும். பெண்கள் தங்களுடைய ஆசைகள் மற்றும் குடும்பத்திற்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. நீங்க சாதாரணமாக உங்க கடமையை செஞ்சாலே உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்புக்கு பிறகு உங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கும். முக்கியமா பெண்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். சினிமா, இசை, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு அவர்களுடைய முயற்சிகள் சிறந்த பலனை கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள், பங்கு சந்தைகள்ல முதலீடு செய்யறது மிகப்பெரிய பலனை பிற்காலத்துல கொடுக்க போகுது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ காரணங்களை எல்லாம் சொல்லி அவர்களுடைய திருமணங்கள் தடைபெற்று நின்றிருக்கலாம். புத்தாண்டுக்கு பிறகு உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் கிடைக்கும். நல்ல புரிதலோடு இனிமையான திருமண வாழ்க்கை அமையும். ஐடி மற்றும் கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு பணியிட மாற்றம் இருக்கும். வருமானம் அதிகரித்தாலும் செலவுகளும் அவங்களுடைய சேமிப்பை குறைக்கும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக தன்னுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை சேமிக்க முடியும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். துரோகிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க. உங்க மேல இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே தீரும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகளையும் நீங்க ஜெயிச்சு முன்னேறி வருவீங்க. அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் எல்லாத்தையும் வாங்குவீங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது நீண்ட காலமாக பிரிஞ்சிருந்த உறவுகள் ஒன்றாக சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். கடவுளை முழுசா நம்புங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு துணை செய்யும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே பலிக்கும். இந்த 2026ஆம் ஆண்டுல நீங்களும் சரி, உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் சரி, புதுவிதமான வாழ்க்கையை சந்தோஷமா வாழ போறீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.